ஐரோப்பாவில் சட்டவிரோதமாக விசா இன்றி தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை கைது செய்து நாடு கடத்தும் நடவடிக்கை தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிரித்தானியா மற்றும் பிரான்சில் இந்த நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளதுடன் பல தமிழர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே பிரித்தானியாவின் லண்டனின் பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு சோதனை நடவடிக்கையில் இந்த ஆண்டின் இதுவரையான 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் தமிழர்கள் சிலரும் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தலை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த நிலையில் பிரான்சில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்புகள் காரணமாக இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 47,000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாரிஸ் பிராந்தியம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்யும் நடவடிக்கை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடரூந்துகள், தொடருந்து நிலையங்கள் மற்றும் பேருந்துகளில் தற்போது அதிரடியான சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் 4000த்திற்கும் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தமிழ் வணிக நிலையங்கள் அதிகம் உள்ளதும் தமிழர்கள் அதிகம் நடமாடும் பகுதியுமான லாசப்பல் பகுதிக்கு அண்மையில் உள்ள பிரான்சின் வட பிராந்தியத்துக்கு தொடருந்துகள் அதிகம் செல்லும் கார்த் நோட் தொடருந்து நிலைய பகுதியிலும் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த மாதம் சட்டவிரோத குடியேறிகளை பிடிக்கும் வகையில் நடத்தப்பட்ட 2 நாட்களுக்குரிய நடவடிக்கையில் 750க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டதை அடுத்து நேற்றும் இந்த 48 மணி நேர நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வரும் தொடருந்துகள் மற்றும் பேருந்துகளில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் செங்கன் வலய நாடுகளில் எல்லை கட்டுப்பாடற்ற பயண சலுகை நடைமுறையில் உள்ளதால் சட்டவிரோத குடியேறிகள் கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் ஊடாக பிரான்சுக்கு வந்து அங்கு தங்கியிருந்து ஆங்கில கால்வாயை கடந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்கு பயணிக்க முனைவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.